அந்த இடம் மாறினாலும் இது நகர்ந்து வந்திருக்குன்னு சொல்றதுக்கு லேடர் பாயிண்ட் இருக்கு, ஜி லைன் இருக்கு. உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? அன்னைக்கு வந்து ஜி லைன்லாம் பண்ணல. இப்போ பண்ணியிருக்கிறதுக்கும் பழைய பைமா சர்வேக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ சதுர ஒரு பொருள் வந்து இந்த இடத்துல பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக நான் வச்சிருக்கேன், நான் கழிச்சிட்டேன். கரெக்டாக அடுக்கணும் அப்படின்னா நான் அடுக்கியிருப்பேன் இப்போ கரெக்டாக. ஆனால் இங்கேருந்து 4 அடி தள்ளி நகர்த்தி எடுத்து அதை அடுக்கியிருப்பேன். பிளேஸில் அந்தந்த பிளேஸில் அது உட்காராது. அந்த பிளேஸில் தான் இருந்ததுன்னு ரெஃபரன்ஸ் ஆதாரமாக 10 வருஷம் கழிச்சு நமக்கு டாக்குமெண்ட் வேணும். ரைட்டுங்களா சொல்றது? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது கணக்கில் சொல்லுவாங்கல்லண்ணா, அது அப்புறம் வரிசை எண்கள், ஜோடி எண்கள். சினிமா தேட்டரில் எச்சு வரிசையில் 12வது சீட்டு அப்படின்னா கரெக்டாக 100 சீட்டில் கரெக்டாக அதை போய் கண்டுபிடிச்சிருவீங்க தெரியுங்களா? வரிசை எண்கள், ஜோடி எண்கள் நம்ம பார்க்குறோம்ல. அதே போல் இதெல்லாம் ஏதாவது ஒரு வரிசை எண்கள், ஜோடி எண்கள்ல ஒவ்வொரு துண்டு நிலத்தையும் வைக்கணும். இல்லாட்டி வைக்க முடியாது. அதுக்கு இப்போ இருக்கிற கணக்கு தேவைப்படுது. நகர்த்த விடாது. என்னது அந்த டிராவலை, எந்த டிராவலை, ஒரு கல்லுலேருந்து இன்னொரு கல்லுக்கு போகிற டிராவலை இத்தனை டிகிரியில தான் போகுது அப்படின்றது அங்கே பொசசன் நகர்ந்திருந்தாலும் நாம் வந்து அந்த ஸ்கெட்சை பார்த்துட்டு இதன்படி அதை மாற்றி வைக்க முடியும். அந்த கண்ட்ரோலை தான் இப்போ இருக்கிற சர்வே தருது. இப்போ இருக்கிற சர்வே தருது. அதுதான் அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, ஜி லைன் கொடுத்து அதுக்கு என்னென்ன சொல்றது, கிராஸ் ஸ்டாஃப் குறுக்கு கட்டை போட்டு 90 டிகிரி ஆங்கிள் போட்டு அந்தந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுட்டு போகிறாங்க. 90 டிகிரியில் ஒரு பாயிண்ட் வச்சுறாங்க. அதுக்கு பேர் தான் இப்போ என்ன நம்ம பண்ணுறோன்னா ட்ரையாங்கிள் வித்து கிராஸ் ஸ்டாஃப், அதாவது முக்கோணவியல், அதாவது குறுக்கு கட்டையுடன் கூடிய முக்கோணவியல் சர்வே. இல்லை, அதுக்கு இன்னொன்று சொன்னீங்களா, கிராஸ் ஸ்டாஃப் இன்னொன்று சொன்னீங்க, சொல்லும் போது சொல்லுங்க, மூளை விட்ட சர்வே. மூளை விட்டத்தால கட்டுப்படுத்துறாரு அண்ணன். அண்ணன் மூளை விட்டத்தை பாருங்க, மூளை விட்ட கரெக்டா இருக்கா பாருங்க அப்படி சொல்றாங்களா. அந்த கல்லை மூளை விட்டத்தால கட்டுப்படுத்துறாங்க. ட்ரையாங்கிள் வித் மூளை விட்டத்தோட கட்டுப்படுத்துறாங்க. ரைட்டா? இப்போ ஆனா ஆரம்பத்துல 4 பக்கம் தான் கொடுத்தாங்களே தவிர, நாற்கரம் தானே தவிர பைமாஸ்ல முக்கோணமே கிடையாது. நாற்கரம் தானே தவிர ஃபர்ஸ்ட் சர்வே. அப்புறம் அடுத்த சர்வே என்னதான் இவங்க நாலு பக்கம் பண்ணாலும் அக்கரிசி வராது நாற்கரத்துல. ஆனா எல்லா பெண்டையும் எல்லா வளைவையும் முக்கோணங்களா மாத்திட்டா ஒழுங்கற்ற வடிவங்களை எல்லாம், இப்போ ஒரு கிராமத்தை ஒரு 500 சதுரம் வச்சுட்டாங்க, அந்த ஓரம் அப்படியே நிற்கும். ஒரு கிராமத்துல நம்ம ஒரு கேக்கே வெட்டுறோம், ஒரு கடலை மிட்டாய் வெட்டுறோம், தட்டு நிறைய விரிச்சு போட்டு கடலை மிட்டாய் சதுர சதுரமா வெட்டிட்டு மீதியெல்லாம் ஒதுக்கி விட்டுறோம் பாத்தீங்களா, அந்த ஓரம் சாரெல்லாம். அதே போலதான் நம்ம கிராமத்துல இருக்கு. அதையும் ஏன்டா விடுவானே அந்த கிராமத்தை அளக்கும் போது பழைய பைமாஸில் அப்படி ஓரஞ்சாரம் இருந்தது. என்னது? பழைய பைமாஸில் ஓரஞ்சாரம் இருந்தது. காவேரி கரையோரம், காவேரி எப்படியெல்லாம் டிராவல் ஆகுதோ அதை ஒட்டி இருக்கிற கிராமத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தான். அப்போ முதல்ல பைமாஸ் பண்ணான். காவேரி கரையோரம் இருக்கிறத பைமாஸ் பண்ணான். ஆனாலும் வந்து அந்த ஓரஞ்சாரம் விட்டுட்டான். அதில் நிறைய விளையுது, விவசாயம் போட்டிருக்கான். அந்த ஓரஞ்சாரம் கணக்கில் வரல, அது நமக்கு அடி இல்லையா, அது வரக்கூடாது இல்லையா அப்படின்னு அவன் பிளான் பண்ணுறான். அப்போ காவேரி கரையோரம் அடுத்து அதை ட்ரையாங்கிள் சர்வேவாக மாற்றுறான். ஆனால் மூளை விட்ட சர்வே பண்ணல, அதை கட்டுப்படுத்தலை. அது ஃபைனல் ஸ்டேஜ். அப்போது இன்னைக்கு இருக்கிற சர்வே முறை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாற்கரமாக இருந்து அது முக்கோணவியலாக மாறி அதற்கப்புறம் அதை மூளை விட்டத்தால் கட்டுப்படுத்துறாங்க. ரைட்டுங்களா சொல்றது? அப்போ இது எப்படி ஒரே நாளில் ஒரே வருஷத்தில் பண்ணாங்களான்னா பண்ணலை. அப்போ தமிழ்நாடு முழுக்க சர்வே பண்ணுறது அந்தந்த மாவட்ட ஆட்சியரோட பொறுப்பு. சர்வே டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கிட்டாங்க. சர்வே டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கிட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த மாவட்ட ஆட்சியருக்கெல்லாம் ஒரு தாலுக்கா சர்வே பண்ண 50,000 பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சர்வே பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க அனௌன்ஸ் பண்ணி பண்டு ஒதுக்குறதா இல்லை, அது கலெக்டர் பொறுப்பு. உனக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகணும்னு நீ விரும்புறியா? நீ தானே ரெவன்யூ எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அப்போ எனக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகணும்னா அப்போ அந்த வருஷம் லாபத்தில் நீ எங்கே இன்வெஸ்ட் பண்ண போற? நான் சர்வேல இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சர்வே காவேரி கரையோர பைபாஸில் நடந்திருக்கும். சில ஊரில் பைபாஸே நடந்திருக்காது ராமநாதபுரத்தில். இப்போ பணத்தை முதல்ல எங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, சரி பைபாஸ் சர்வே நடக்கிறதுக்காக ராமநாதபுரத்தில் பண்ணால் பண்ண மாட்டான், நான் இங்கே தான் நிறைய எனக்கு விளையுது, அதனால் வந்து இங்கே ஏற்கனவே பைபாஸ் நடந்துச்சு, இதை நான் ட்ரையாங்கிளாக மாற்றுறேன், அதனால் இமீடியட்டாக அங்கே ரீசர்வே வந்துடும். உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கேயே நான் மூளை விட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை நான் அங்கேயே பண்ணுறேன்.
ஒரே வேப்பிலை.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நாட்டை வந்து ஒழுங்காக அளக்கணும்னு அளந்தாங்க, அப்படிலாம் அளக்கலை. அதனால வேரியஸ் டேட்டு வருது, ஒவ்வொரு ஊர்லேயும் வேரியஸ் டேட் வருது. இப்போ அளக்கிறோம். முதல்ல அளந்தோம் பைபாஸில் இடம் 5 ஏக்கருக்கு பதிலாக 5.5 ஏக்கர் இருக்குது, இல்லை 5-6 ஏக்கர் இருக்குது. பைபாஸ் அளக்கும்போது அந்த ஓரஞ்சாரெல்லாம் கூடிடும், அக்கரைஸ் இருக்காது. அதுக்கப்புறம் அளக்கிறதுல அதுக்கப்புறம் இந்த ரீசர்வே பண்ணும்போது அந்த 50 சென்ட் இருக்குது. அந்த பட்டாதாரருக்கு 1 ஏக்கரை ஒதுக்கி விட்டுட்டு அந்த அதே 5 ஏக்கர் கொடுத்துட்டு அதை தரிசு அரசுன்னு போட்டு போயிடுறாரு. இப்போ அப்பவே இவர் என்ன சொல்றாரு, நான் காலகாலமாக அனுபவிச்சுட்டு இருக்கேன், என்னது 1 ஏக்கர் தரிசு ஆயிடுச்சுன்னு வருவாங்க.
அப்புறமா சொல்கிறேங்க, முடியல முடியல, அப்புறமா சொல்கிறேங்க.
சேலம் மாவட்டம் முழுக்க இதான் பிரச்சனை, எந்த 1 ஏக்கர் தரிசு போட்டு போயிட்டாங்க, தரிசு போயிட்டு போயிட்டாங்கன்ட்டு. நான் பத்திரம் வச்சிருக்கேன், நீ பத்திரம் வச்சிருக்கிறதுக்கெல்லாம் அங்கே இடம் இருக்குது, பத்திரம் வச்சிருக்கிறதுலாம் அவன் இடம் சர்வேல பண்ணிட்டான். பழைய சர்வேல இடம் கூடுதலாக கொடுத்துட்டான்.
5 ஏக்கர் 6 ஏக்கர்னாலும் பழைய அந்த மெத்தட் ஆஃப் சர்வே இருக்குல்ல, அதில் அவங்க இடம் கூடுதலாக இருக்குது. அப்புறம் ரீசர்வே பண்ணும்போது அக்ரஸியாக பண்ணும்போது அவனோட இடத்தின்படி அந்த அளவு அவன் அனுபவிக்கிறான். கூடுதலாக இங்கே நான் அங்கே சாமி வச்சிருந்தேன், அங்கே எங்கள் அப்பா இருக்காரு, அங்கே நான் அதை பொண்ணு, அது எங்களுக்கு அடையாளம், இவன் பொசஷன் படி அவன் சொல்கிறான். ஆனால் கணக்கு படி அந்த தனிசாக இருக்கிறது காரணம் இதுதான். அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து கணக்கில் அவங்க வந்து நாற்கரமாக இருக்கிறத முக்கோண மாற்றுறாங்க, முக்கோணியால் இருக்கிறத மூளை விட்டத்தோடு சேர்க்குறாங்க. ரைட்டுங்களா? மூளை விட்டத்தோடு சேர்க்கறது மட்டும் இல்லாமல் லேடரும் சேர்க்குறாங்க. சுற்றி இருக்கிற மூளை விட்டத்தோடு சேர்க்காம. அப்போது ஒன்ஸ் ஒரு ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃப்ரேம் நகராது. அதுக்கு சட்ட அந்தஸ்தும் தராங்க. அதை நகர்த்தினாலோ ஆவணத்தை கை வைத்தாலோ கிரிமினல் குற்றம். ரைட்டுங்களா? அதை நகர்த்திட்டாலோ அதை மாற்றினாலோ அது கிரிமினல் குற்றம். அடுத்து மெயின்டெனன்ஸ் சர்வேன்னு ஒன்று இருக்குது. உள்பிரிவு பண்ணணும், பட்டா மாற்றணும், அதை கட் பண்ணணும். எஃப் லைனுக்கு உள்ள நீ என்ன சேஞ்ச் வேணாலும் பண்ணிக்கலாம். எஃப் லைனுக்கு வெளியே அந்த அவுட்டர் லைனுக்குள்ளே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சட்டத்தை அவங்க கட்டுப்படுத்த 1927 வெள்ளைக்காரன் போட்ட சட்டம் ஃபைனலாக போடுறான். ஒரு ஒரு சர்வேவாக பண்ணி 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 போடுறான். இதில் மொத்த ஜமீன்தார்கிட்டையும் சொல்கிறான், பார் நீங்களும் சர்வே பண்ணுங்க பணத்தை கட்டிட்டு அப்படின்றான். வரியே கட்ட முடியாமல் பாக்கியில் இருக்கிறோம் சார், நாங்கள் என்னத்தை சர்வே பண்ண அப்படின்னு சர்வே பண்ணாமல் விட்டுறாங்க. அப்படி 13,000 சதுர கிலோமீட்டர் இடத்த 1951லேருந்து 58 வரைக்கும் ஜமீன் வில்லேஜில் நாம் வந்து பண்ணோம், வெள்ளைக்காரன் பண்ணல. அதனால தான் சில ஊரில் எஸ்எல்ஆர் 55 56லேருந்து இருக்குது, சில ஊரில் எஸ்எல்ஆர் 1890லேருந்து இருக்குது, சில ஊரில் ஆர்எஸ்எல்ஆர் 1917க்கு முன்னாடி இருக்கு, இந்த ஊரில் எஸ்எல்ஆர் 1960ல இருக்கு. எங்கே இந்த ஜமீனூரில் முதல் எஸ்எல்ஆர் 50, ரெண்டாவது ஏதாவது ரீசர்வே பண்ணியிருந்தாங்கன்னா 60 67ல போட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாறுறதுக்கு காரணம் இந்த பிரச்சனை தான் அப்படின்னு. இதில் ஒன்றே ஒரு விஷயம் என்னன்னா, அளவு பிழை முன் சர்வேக்கும் இந்த சர்வேக்கும் இருக்குதானா அந்த பழைய வரைபடத்தையும் இந்த வரைபடத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லுவாங்க. நான் முன்னாடி இருக்கிற வரைபடத்தில் 800 ஏக்கர் இந்த கிராமம், இப்போ அளந்ததில் பழைய கணக்கில் 800 ஏக்கரு, இப்போ அளந்ததில் 820 ஏக்கரு, 20 ஏக்கர் கூடுதல் அப்படின்னு அந்த 20 ஏக்கர் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? ஏற்கனவே அனுபவத்தில் ஒருத்தன் வச்சிருப்பான், அதை கட் பண்ணி தனிசா மாற்றி வெளியே எடுத்துட்டு வந்திருப்பாங்க, கட் பண்ணி கட் பண்ணி வெளியே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அப்போது நாம் புரிஞ்சுக்கணும், அளவு பிழை அப்போ பழசுலேயே இருக்கு புதுசுலேயே இருக்குது அப்படின்ட்டு.
ரெண்டு கிராமத்துக்கும் நடுவில் இருக்கிற கிராம எல்லையில் இப்போ நம்ம அளந்துக்கிட்டே வரும்போது கடைசி ஊரில் விட்டுருவோம், முட்டும் எக்ஸஸாக என்னெல்லாம் இருக்கும். நாங்கள் லேஅவுட் போடும்போது அது ஒரு ஷேப்பில் இருக்கும். 20 பிளாட்டு போடுவோம், அந்த கடைசி பிளாட் கொஞ்சம் பெருசாக போடுவோம். இதெல்லாம் கரெக்டாக 40 40 40 40 போடுவோம். அங்கே 40க்கு மேலே 47 அதை விட்டுருவோம். மூலையில் அப்படி இருக்கும். அது ஒரு சதுரமாக நீங்கள் பிளான் பண்ணும்போது வேலை பண்ணும்போது அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலையும் இவங்க அளந்துக்கிட்டே வரும்போது கடைசியில் போய் விட்டுருவாங்க, அங்கே நிற்கும். அதை சர்வே பண்ணாலும் விட்டுருவாங்க. பஃபராக இருக்கும், கைவேலியாக இருக்கும், அதை போய் தண்ணியாக நிற்கும், அதில் போய் அளக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அளக்கும் போது ஒன்றே ஒன்று செஞ்சிடறாங்க. மலை, ஆறு, ஏரி. அவன் அளக்க வந்தது கொடாசல் சர்வே. அவன் மலையும் ஏரியும் ஆறையும் அளக்க வரல, ரைட்டுங்களா?